ஒரு சின்ன கிராமத்தில் ரெண்டு பூனைக்குட்டிங்க இருந்துச்சாம். அந்த பூனைக்குட்டிங்க ரொம்ப குறும்பு. ஒன்று பேர் வெள்ளையன், இன்னொன்று பேர் கருப்பன். அவங்க ரெண்டு பேருக்கு என்ன வேலைன்னா, எல்லா வீட்லேயும் போய் போய் திருடி திருடி சாப்பிட்றதா வேலை. ஒரு நாள் இப்படி தான் ஜாலியாக சுற்றிட்டு இருக்கிறப்போ ஒரு வீட்டில் நல்லா ஜம்முன்னு ஸ்மெல் அடிச்சுது. அப்புறம் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டும் ஜன்னல் வழியாக குதித்து வீட்டுக்குள்ளே போய் பார்த்துச்சு. அப்போ ஒரு பெரிய குண்டா நிறைய பணியாரம் நல்லா ஜம்முன்னு நெய் வாசத்தோடு இருந்துச்சு. அப்போது ஒரு பூனை வந்து மூடியை தூக்குச்சான், இன்னொரு பூனை அதுக்குள்ளே இருந்த பணியாரத்தை எடுத்துச்சான். அப்போ ரெண்டும் எடுத்துட்டு ஓடி போய் வெளியில் போய் உட்காந்துடுச்சான். அப்போ வெள்ளையங்கிட்ட தான் அந்த பணியாரம் இருந்துச்சான். அது சொல்லிச்சான், நாம் ரெண்டு பேரும் பாதியாக ஈக்குவலாக டிவைட் பண்ணிட்டு ரெண்டு பேரும் ஹாப்பியாக சாப்பிட்லாம் அப்படின்னு. அப்போது ரெண்டாக பிரிக்கிறப்போ ஒரு துண்டு துளியூண்டு பெருசாக போயிடுச்சான், இன்னொன்று கொஞ்சம் சின்னதாக போயிடுச்சான். அப்போ யார் பெருசு சாப்பிட்றதுன்னு ரெண்டு பேரும் யோசனை பண்ணிட்டு பேசிகிட்டே இருந்தாங்களாம். அப்போ மரத்து மேலே ஒரு குரங்கு இருந்துச்சான். அந்த குரங்கு வந்து, நீங்கள் ஏன் சண்டை போடுறீங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், ரெண்டு ஈக்குவலாக பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பணியாரத்தையும் கையில் எடுத்து வச்சுச்சான். அப்புறம் பெருசாக இருக்குது இந்த பணியாரம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக கடிச்சிக்கிறேன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக கடிச்சுதான். கடிச்சிட்டு பாருங்க இப்போ ஈக்குவல் அப்படிங்குது. அப்போ பார்த்தா கடிச்சப்போ கொஞ்சம் பெருசாக கடிச்சதுனால அது சிறுசாக போச்சு. அப்போ இன்னொரு கையில் இருக்கிற பணியாரம் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. அப்போ வெள்ளையனும் கருப்பனும் முஞ்சி முஞ்சி பார்க்குறாங்க, ஐயோ மறுபடியும் சின்னது பெருசாயிடுச்சு அப்படின்னு. அப்படியா, கவலைப்படாதீங்க அப்படின்ட்டு மறுபடியும் இன்னொரு கடி பெருசாக இருக்கிறத கடிக்குது குரங்கு. அப்போ இன்னும் கொஞ்சம் பெருசாக சாப்பிட்டுடுச்சு. அப்போ பார்த்தா இது பெருசாகவும் அது சின்னதாகவும் போயிடுச்சு. இப்படியே மாற்றி மாற்றி பண்ணிட்டு குரங்கு ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சுட்டு ஓடி போய் மரத்து மேலே உட்காந்துட்டு கையை லிக் பண்ணிட்டு, சூப்பர் டேஸ்ட்டு, முதல்லயே ரெண்டு பேரும் சந்தோஷமாக பிரித்து சாப்பிட்ருந்தீங்கன்னா உங்களுக்காவது இருந்திருக்கும், இப்போ பார்த்தியா நான் தான் சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை பார்த்து சிரிச்சிச்சான்.